சரி, விளம்பர இடைவெளி தொடர்ந்து மீண்டும் நாங்கள் இன்று வெள்ளி வணக்கம் நேத்ரா நிகழ்ச்சியின் முதலாவது கலந்துரையாடல் பகுதியோடு இணைந்திருக்கிறோம். இந்த தீப திருநாளை பற்றி தான் நாங்கள் இன்று இன்றும் பேசினோம், நேற்றும் பேசினோம், ஒரு வார காலமாக பேசி கொண்டிருக்கிறோம் இல்லையா? காரணம், இந்த தீபாவளி என்பது மக்களுடைய வாழ்வியலோடு முக்கியமாக சம்பந்தப்படுகின்ற ஒரு முக்கியமான பண்டிகையாக அமைந்திருக்கிறது. இது எங்களுடைய எல்லோருக்கும் பொதுவான ஒரு பண்டிகையாக இருந்தாலும் சில பேருக்கு மிக மிக முக்கியமான பண்டிகையாக மாறிவிடுவதும் உண்டு. அது சில சில காரணங்களை அடிப்படையாக வைத்து அது அமையலாம். அவ்வாறு ஒரு இரண்டு மூன்று பேருக்கு முக்கியமான ஒரு பண்டிகையாக அமைந்த ஒரு பண்டிகையாக இன்றைய இம்முறை இந்த தீபாவளி பண்டிகை அமைந்திருக்கிறது. காரணம், இந்த தீபாவளியை மையப்படுத்தி அகில இலங்கை ரீதியில் நடத்தப்பட்ட ஒரு ஓவிய சித்திர போட்டியிலே எங்களுடைய தமிழ் பேசக்கூடிய, எங்களுடைய தமிழ் பிராந்தியத்தை மையப்படுத்தக்கூடிய ஒரு மாணவர் முதலாவது இடத்தை பெற்றிருக்கின்றார். சரி, அந்த விடயம் தொடர்பான கலந்துரையாடல் தான் கடன் கலந்துரையாடலாகத்தான் இந்த கலந்துரையாடல் அமையிருக்கிறது. புத்த சாசனம், சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள், தேசிய ஒருமைப்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் ஊடகத்துறை அமைச்சின் வழிகாட்டலில் இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்களம் மற்றும் இலங்கை அஞ்சல் திணைக்களம் ஆகியவை இணைந்து தேசிய தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஏற்பாடு செய்த தீபாவளி தபால் சித்திரை தபால் முத்திரை, முக்கியமாக தபால் முத்திரை சித்திர போட்டி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இந்த போட்டியிலே வெற்றி பெற்றிருக்கின்றார். யார் என்று சொன்னால், பட்டிருப்பு கல்வி வலயத்தில் இருக்கின்ற துறை நீலாவணை மகா வித்தியாலயத்தைச் சேர்ந்த மாணவர் உதயராசா யருக்ஷன் இன்றைய தினம் அவர் எங்களோடு கலையத்தில் இருக்கிறார். வணக்கம் யருக்ஷன், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். சுகம்.
நல்லா இருக்கிறீங்க. ரைட். இது எங்களுடைய யருக்ஷன் தான் அந்த சித்திர போட்டியிலே முதலாவது இடத்தை பெற்று அவருடைய முத்திரை இப்போது உத்தியோகபூர்வமாக தீபாவளி தினத்திலே அஞ்சல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டிருக்கிறது. நாங்கள் அந்த முத்திரையும் நாங்கள் உங்களுக்கு பின்பு காட்டுவோம். சரி, இந்த மாணவரை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி இந்த அளவுக்கு ஒரு தேசிய மட்டத்திலே முதலிடத்துக்கு கொண்டு வருவதற்கு ஒருவர் பின்புலத்திலே செயல்பட்டிருக்கின்றார். எங்களுக்குள்ளே எத்தனை திறமைகள், எத்தனை வல்லமைகள் இருந்தாலும் வழிநடத்துவதற்கு, சரியான களம் காண்பதற்கு பிறருடைய ஊப்பு ஊக்குவிப்புகள் முக்கியமாக அமைந்து விடுகின்றன. அவ்வாறு எங்களுடைய இந்த யருக்ஷன் வெற்றி பெறுவதற்கு மிக உறுதுணையாக இருந்திருக்கின்றார் ஒரு ஆசிரியர். இந்த துறை நீலாவணை மகாவித்யாலயத்திலே ஒரு சித்திர ஆசிரியராக கடமையாற்றி வருகின்றார். அவர் யார் என்று சொன்னால், இவர் ஒரு தேசிய கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு முதல் எழுத்து எழுத்துருக்கலை, ஓவியம், இலக்கியம், சிற்பம், அதே போல் அறிவிப்பு, புகைப்படக்கலை, குறுந்திரைப்படம், மரச்செதுக்கல், ஆலய வர்ணப்பூச்சு, அரை புடைப்பு சிற்ப வேலைகள், இலக்கிய விமர்சனம், புத்தக அட்டை கலைஞர், கதைச்சித்திர கலைஞர், சுவரோவிய வரைதல் என பல்துறை சார்ந்து இருபத்தாறு வருடங்களுக்கு மேலாக கலைப்ப கலைப்பணியாற்றி வருகின்ற மிக பெரும் மிக பெரும் ஒரு கலைஞர் எங்களுடைய ஏ ஓ அனல் என்று எல்லோராலும் அறியப்பட்டவர், அல்லது ஆனந்தத்தில் ஓர் அனல் என்ற புனைப்பெயரிலும் கூட எழுதி வந்திருக்கின்றார். அநேகமாக ஏ ஓ அனல் என்றுதான் அறியப்படுகிறார். அவர்தான் எங்களுக்கு அருகாமையில் இருக்கின்ற விநாயக மூர்த்தி ஜீவராசா. வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறேன்.
என்னால் கைகூப்ப முடியாமல் போயிடுது, மன்னிச்சு கொள்ளுங்க.
ம் வணக்கம்.
ரைட், இருவருக்கும் வணக்கம். சரி, எப்படி இருக்குது மனநிலை?
மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. பொதுவாக சில மாணவர்கள் ஆசிரியர் துறை என்பது எல்லோருக்கும் வாய்த்து விடுவதில்லை.
ம்
இருந்தாலும் அந்த ஆசிரியர் துறையிலே நேசித்து அதோடு தொடர்ந்து பயணிப்பவன் என்ற வகையிலே ஓவியத்துறையில் இருபத்தி ஆறு வருட காலமாக என்னுடைய கலைப்பயணத்தை ஆரம்பித்திருந்தாலும் எனக்குள்ளே இருக்கின்ற ஒரு கலை திறமைகள் அல்லது எனக்குள்ளே இருக்கின்ற ஒவ்வொரு விடயங்களையும் ஏனைய மாணவர்களுக்கும் கொடுத்து விட வேண்டும், அவர்களையும் நல்ல வழியிலே உருவாக்க வேண்டும் என்பதிலே நான் மிகவும் ஒரு உன்னதமான ஒரு துறையை தேர்ந்தெடுத்திருக்கிறேன் என்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன்.
சரி, அதாவது நீங்கள் வழிநடத்திய ஒரு மாணவர் உங்களுடைய வழிகாட்டலிலே இந்த போட்டிக்கு பங்கு பற்றியவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அதிலே உங்களுக்கு பெருமிதம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், ஐயப்பாடில்லை. யருக்ஷன், எப்படி மனநிலை எப்படி இருக்குது? இப்போ உங்களுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு இல்லையா? இந்து சமய கலாச்சார அலுவலக திணைக்களத்திலேருந்து உங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. உங்களுடைய சித்திரம் முதலாவது, அதாவது தா அந்த சித்திரம் முதலாவது இடத்தை பெற்றிருக்கிறது. அவற்றை நாங்கள் உத்தியோகபூர்வமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்து முப்பத்தோராம் தேதி வெளியிடுகிறோம் என்கின்ற ஒரு செய்தி உங்களுக்கு வந்திருக்கிறது. இந்த கடிதம் கிடைச்ச உடனே உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது.
ம்
இதை நான் எதிர்பார்க்கலை.
எதிர்பார்க்கல. ம் அப்போ நிறைய பேர் வந்திருந்தாங்களா போட்டிக்கு?
ஓ
கிட்டத்தட்ட எத்தனை பேர் போல் வந்துருந்துருப்பாங்க?
நிறைய பேர் வந்திருப்பாங்க தெரிய.
ஆ, தெரியாது. ஆஹா ஆ. அப்போ இந்த சித்திர போட்டி எங்கே நடைபெற்றுச்சு? உங்களுடைய ஸ்கூல்லையா நடந்துச்சு, இல்லாட்டி ஸ்கூல் மட்டத்தில் நடந்து நீங்கள் அனுப்பி வச்சிங்க அப்படியா?
ஆமாம், இது அகில இலங்கை ரீதியிலே இந்த போட்டி நடாத்துவதற்கான ஏற்பாடு ஆகஸ்ட் மாதம் கால் பண்ணியிருந்தாங்க.
ஆ ம்
அந்த விடயத்திலே மாணவர்களுக்கு இந்த விடயத்தை தெரியப்படுத்தி மாணவர்களை ஊக்கப்படுத்தினேன்.
ம்
சிறந்த முறையிலே அதற்கு அமைவாக அவர்கள் சொன்ன விதிமுறைகளுக்கு அமைவாக அந்த சித்திரத்தை வரைந்திருந்தார். நான் அனுப்பி வைத்து காத்திருந்தேன். நிவாரண ஒரு நிகழ்ச்சி கிடை அந்த ஒரு நெகிழ்வான ஒரு தருணம். உண்மையில் நானே அழுதுட்டேன்.
ம்
அந்த மனநிலை வந்து அவர் எவ்வாறு இருந்தார் என்பதை விட எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது.
ம் சரி, இப்போ அவர் யருக்ஷன் சொல்கிறார் வந்து அவர் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி, நீங்கள் எதிர்பார்த்தீங்களா யருக்ஷன் எடுபடுவார் அப்படின்னு சொல்லி?
நானும் நானும் எதிர்பார்க்கல. ஆனால் நாங்கள் போட்டி போட வேண்டும்.
ம்
பொதுவாக இப்போ தமிழ் தின போட்டி, ஏனைய போட்டிகள் என்று வருகின்ற போது தமிழர்களோடு மா மாத்திரம்தான் நாங்கள் போட்டி போடுகிறோம்.
ம்
ஓவியத்துறை அன் என்பது இலங்கையில் இருக்கிற அனைத்து மாணவர்கள் மத்தியிலும் போட்டி போடக்கூடிய ஒரு விடயம்.
ம்
ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையில் சாதித்தல் அல்லது முதலிடம் பெறுதல் என்பது மிகப்பெரிய ஒரு சாதனையாக நான் கருதுகிறேன்.
ம்
நான் ஓவியத்துறையில் இருபத்தி ஆறு வருடங்கள் பயணித்தாலும் இதுவரையில் முதலாம் இடத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. என்னுடைய மாணவன் பெற்றுக்கொள்கிறான் என்பது மிக பெரும் மகிழ்ச்சியும் சந்தோஷமாக இருக்கிறது.
ஆஹா. சரி யருக்ஷன், உங்களுக்கு இந்த சித்திர போட்டியில் இந்த சித்திரம் வரைதலில் வந்து ஆர்வம் வாரத்துக்கு என்ன காரணம்?
சித்திரத்தில் ஆர்வம் வர்றதுக்கு சார் தான் காரணம்.
சார் தான் காரணமா? சரி சரி.
ஊக்கப்படுத்துவார், பல போட்டிகளில் பங்கு பெற்றுங்கன்னு சொல்லுவார், பல இந்த அட்வைஸ்களை சொல்லுவார்.
ம் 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 இப்போ நீங்கள் தரம் பத்தில் கல்வி பயில்றீங்க இல்லையா? அப்போ நீங்கள் ஆரம்ப காலங்களிலே இருந்து சித்திரம் வரைஞ்சிங்களா இல்லாட்டி இப்போ சார் வந்து உங்களோட ஸ்கூல் இது எவ்வளோ காலமாக இருக்கிறாரு?
சார் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு நான்கு அஞ்சு வருடம்.
வருடங்கள்.
அப்போ அதுக்கு முதல் நீங்கள் சித்திரம் வரைய இல்லையா?
இல்லை.
வரையலை. சார் வந்ததுக்கு பிறகு தான் நீங்கள் வரைய தொடங்கினீங்க.
ஓ.
சரி, சுருக்கமாக சொல்லுங்கள் சார், இவரை எப்படி நீங்கள் இவரால் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லி அடையாளம் கண்டுட்டீங்க? எதை வச்சு அடையாளம் கண்டீங்க?
உண்மையில் ஓவியத்துறையில் பயணிக்கிறவர்கள் அல்லது ஓவியம் சார்ந்து அதில் விருப்பம் தெரிவிப்பவர்கள் நாங்கள் ஒரு செய்தியை கொடுக்கின்ற போது அதற்கு முன்னுரிமை கொடுப்பார்கள்.
ம்
ஒரு தலைப்பையும் அல்லது என்னுடைய தேடலின் வழியே இந்த போட்டி தொடர்பான ஒரு அறிவித்தலையும் தான் நான் கொடுத்திருந்தேன். உடனே இரண்டு மூன்று தினங்களுக்குள்ளே இந்த மாணவன் வரைந்து கொண்டு தந்தார்.
ம்
அவருடைய அந்த உத்வேகத்தை உண்மையிலே பாராட்டுகிறேன். இந்த விடயத்திலே எல்லோ எல்லா மாணவர்களும் அவ்வாறு இல்லை. இருந்தாலும் சில மாணவர்கள் அப் காலத்தை கடத்தி கொண்டிருப்பார்கள், வரைந்து தருகிறேன் அப்படி என்று சொல்லி. ஆனால் இவர் மூன்று நாட்களுக்குள் தருகின்ற போது அவருடைய அந்த உத்வேகம் எனக்கு பிடித்திருந்தது. அடுத்தது, ஒரு கலையை நேசிக்கின்றவர்கள் பொதுவாக காலம் தாழ்த்த மாட்டார்கள்.
ம்
அவர்களுடைய எண்ணப்பாடுகளை உடனே எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லது அதன் வழியே வரங்களினூடாக எடுத்து மற்றவர்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டிலே இருந்து கொள்வார்கள். அந்த வகையில் இந்த மாணவனுடைய வரைதல் மிகவும் மெச்சத்தக்கது. அந்த வர்ண பயன்பாடு உண்மையில் என்னையும் கவர்ந்தது.
ம்
பொதுவாக நான் சொன்னேன், கிட்டத்தட்ட நான் ஒரு ஆறு முத்திரை சித்திரங்களை அனுப்பியிருந்தேன். அந்த சித்திரத்தில் இவருடைய ஓவியம் மாத்திரம்தான் மிகவும் உன்னதமாகவும் கவரக்கூடிய தன்மையும் மிகவும் சிறப்பான முறையிலே வடிவமைக்கப்பட்டிருந்தது.
நல்லது. நீங்கள் அவரை அடையாளம் கண்டு இந்த அளவுக்கு அவரை சாதிப்பதற்கு அவருடைய ஒரு சித்திரம் தேசிய மட்டத்திலே அங்கீகரிக்கப்படுவதற்கு காரணமாக இருந்திருக்கிறீர்கள். அந்த வகையில் ஒட்டுமொத்த சமூகம் சார்பாகவும் நாங்களும் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கொள்ள வேண்டும். சரி யருக்ஷன், உங்களுடைய குடும்ப பின்னணி, உங்களுடைய பெற்றோர், அவர்கள் பற்றி சொல்லுங்கள்.
ம் எங்களோட அப்பா வந்து வெளிநாட்டில் இருக்கார், எங்களோட அம்மா வீட்டில் இருக்காவோ.
ம் ம் சகோதர சகோதரிகள் அப்படி யாராவது?
சகோதரர் இருக்கார் ஒரு.
ம் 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 சரி சரி சரி. இப்போ நீங்கள் சார் வந்ததுக்கு பிறகு தான் வரைய தொடங்கினேன்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் அந்த திறமை உங்களுக்குள்ளே இருந்திருக்குது. அதை நீங்கள் எப்பயாவது உணர்ந்துருக்கிறீங்களா? எனக்குள்ள எப்படி ஒரு சித்திர திறமை இருக்குன்னு சொல்லி நீங்களாவே உணர்ந்தீங்களா, இல்லாட்டி சார் தான் உணரச் செய்தாரா?
சார் தான் உணர செய்தார்.
சார் தான் உணரச் செய்கிறார். ம் இப்போ உங்களுக்கு அதில் நல்ல ஆர்வம் இருக்குது. சரி, இப்போ சாரை பொறுத்தவரையில் வந்து நிறைய கலைகளை தன்னுடைய கைவசம் வச்சிருக்கிறார். அதில் சித்திரம் உண்டு, நிறைய கலைகள் அவர்கிட்ட இருக்குது. அப்படியான வேறு கலைகளும் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம், ஆசைகள், எதிர்பார்ப்பு இருக்குதா உங்களுக்கு?
ஓ.
ம் ம்
சிற்பக்கலை, வர்ண பயன்பாடு தொடர்பான கலை.
ம் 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 உங்களுடைய எதிர்கால லட்சியம் என்ன?
எதிர்கால லட்சியம் வந்து ஆசிரியர்.
ஆ ஆசிரியர்.
ஆசிரியர்.
என்ன எந்த எந்த துறையில்?
சித்திரப்பட ஆசிரியர்.
சித்திரப்பாட ஆசிரியர். ஓகே, நல்லதொரு மாணவனை நீங்கள் உருவாக்கிட்டு வாரீங்க அப்போ எதிர்கால சந்ததியை.
நிச்ச நிச்சயமாக.
ம் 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 சரி, இப்போது நேற்றைய தினம் தான் இது வெளியிடப்பட்டிருக்குது இல்லையா?
ஆமாம்.
நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக அஞ்சல் திணைக்களத்தால் வெளியிடப்பட்ட முத்திரை இங்கே இருக்கிறது. புத்த சாசனம், சமய மற்றும் கலாச்சார அலுவலர்கள், தேசிய ஒருமைப்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் ஊடகத்துறை அமைச்சின் வழிகாட்டலில் இந்து சமய கலாச்சார அலுவலர்கள் திணைக்களம் மற்றும் இலங்கை அஞ்சல் திணைக்களம் ஆகியவை இணைந்து நடத்திய தேசிய தீபாவளி பண்டிகை முன்னிட்டான தீபாவளி தபால் முத்திரை சித்திர போட்டியிலே முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்ட அந்த முத்திரை நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக வெளியிடு வெளியிட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இது நேற்று பம்பலப்பிட்டி சம்மங்கோடு ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார் ஆலயத்தில் நடைபெற்ற அந்த தேசிய தீபாவளி விழாவிலே தான் இது உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த முத்திரைக்கு சொந்தக்காரர், அந்த சித்திரத்தை வரைந்து முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்ட மாணவர் தான் யருக்ஷன் இப்போது எங்களோடு இருக்கின்றார். துறை நீலாவணை மகாவித்யாலயத்தில் தரம் பத்திலே கல்வி பயில்கின்றவர், அவருடைய ஆசானோடு இருக்கின்றார். சரி, இவர் ஒரு எதிர்காலத்திலே ஆசானாக வர வேண்டும், சித்திரப்பாடை பாட ஆசானாக வர வேண்டும் என்று ஆர்வம் கொண்டிருக்கிறார். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீங்களா, ஆமோதிக்கிறீங்களா?
ஒருத்தருடைய துறை என்பது உண்மையில் அவருடைய விருப்பம்தான், யாரும் திணிக்க முடியாது.
ம்
பொதுவாக இரண்டு விடயம் இருக்கிறது தொழிலிலே.
ம்
ஒன்று கிடைத்த வேலை, இன்னும் ஒன்று பிடித்த வேலை.
ம் ம்
ஆகவே ஒரு வேலையை செய்யும் போது நாங்கள் ஒரு பட்டத்தை முடித்த பிறகு அத்துறை சார்ந்து கிடைப்பது உண்மையில் பிடித்த வேலையாக இருக்கும். அல்லது இந்த துறைக்காக ஏதாவது ஒரு அரச வேலைகள் கிடைக்கின்ற போது அது கிடைத்த வேலையாக இருக்கும். உண்மையில் கிடைத்த வேலையாக இருந்தால் அது நிச்சயமாக அவரை வளர்த்து விடாது. அவருக்கு பிடித்த வேலையாக இருந்தால் நிச்சயமாக அவருக்கு அவருடைய எதிர்காலங்கள் சிறப்பாக அமையும் என்பது என்னுடைய ஒரு விருப்பு. அவர் எதை எண்ணுகிறாரோ அதுவாகவே வருக வருவதற்கான எத்தனிப்போடு இருக்கிறார் என்பது எனக்கு புலனாகிறது.
சரி, நல்லது. யருக்ஷன், உங்களுடைய எதிர்கால திட்ட எண்ணங்கள், உங்களுடைய இலக்குகள், லட்சியங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும். உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டும் என்று நாங்களும் வாழ்த்தித்து வாழ்த்திக் கொள்கிறோம், பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
இன்னும் பல போட்டிகளிலே நீங்கள் பங்கு பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும். இதுபோல தேசிய மட்டத்திலே பல சாதனைகள், தேசிய மட்டம் கடந்து சர்வதேச மட்டத்திலே உங்கள் புகழ் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்று நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். அதற்கு கர இறைவனுடைய அருட்கடாட்சம் உங்களுக்கு இருக்கும், ஆசிரியருடைய வழிகாட்டலும் இருக்கும். ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி.
ரைட், சரி, இப்போது நிகழ்ச்சியில் ஒரு பாடல், பாடலை தொடர்ந்து இன்னும் ஒரு பகுதியிலே நாங்கள் சந்திக்க இருக்கிறோம்.
வாழ்த்து.
இப்போது பாடலுக்கு போய்விட்டு வருவோம். சரி, இன்றைய காலகட்டத்திலே பாடசாலையில் இருக்கின்ற எங்களுடைய தம்பி தங்கைகள் மிகப்பெரிய சாதனைகள் எல்லாம் படைத்து வருகிறார்கள். தேசிய மட்டம், சர்வதேச மட்டம் என்று சென்று வருகின்ற இதெல்லாம் நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையில் ஆரம்பத்தில் நாங்கள் பேசியிருந்தோம் உதயராசா யருக்ஷனோடு. அவர் தேசிய மட்டத்திலே சித்திர போட்டியில் ஈடுபட்டு அந்த தபால் திணைக்களம் தீபாவளியை முன்னிட்டு வெளியிட்ட அந்த முத்திரைக்கு சொந்தக்காரராகிவிட்டார், முத்திரை பதித்து விட்டார். இப்போது அதே பாடசாலையைச் சேர்ந்த ஒரு மாணவர் ஆண்டு பதிமூன்றிலே கல்வி கற்கின்றார், துறை நீலாவணை மகாவித்யாலயத்திலே. அவர் இப்போது தேசிய மட்டத்துக்கு தெரிவாகி இருக்கிறார். மாகாண மட்டம், மாவட்டம் ரீதியாக, மாகாணம் ரீதியாக எல்லாம் பல திறமைகளை வழிகாட்டி இப்போது தேசிய மட்டத்துக்கு வந்திருக்கின்றார். அவரையும் இன்றைய தினம் நாங்கள் சந்திப்போமே, எங்களுக்கும் சந்தோஷம் தானே இல்லையா? தயாபரன் கிதுசன், வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நலமாக இருக்கு.
மா முகத்தில் ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷம் தெரியுது. ஆ இப்போ நாளைக்கா போட்டி?
ஓ,
சரி, இதுவரைக்கும் நீங்கள் பல தடைகளை கடந்து வந்திருக்கிறீங்க, பல போட்டிகளை சந்திச்சிருக்கிறீங்க இல்லையா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இரண்டாம் மாதம் கொழும்புல நடைபெற்ற ஐயோரா ஓவியப் போட்டியில் கலந்து கொண்டிருக்கின்றேன்.
ம்
அகில இலங்கை பாடசாலை மட்ட ரீதியில் நடந்த போட்டி ஜனாதிபதியை சந்திருக்கின்ற சந்தி கொண்டிருக்கின்ற
ம் ஜனாதிபதி சந்திச்சிங்களா?
ஆமாம்.
ஓ சந்தி அது ஒரு மகிழ்ச்சியை தந்தது எங்களுக்கு.
ம் ஆஹா
மர மட்டக்களப்பு மாவட்ட ரீதியாக நடந்த போட்டிகள், கவிதை போட்டி மற்றும் சித்திர போட்டிகளில் முதலாம் இடம், இரண்டாம் இடங்களை பெற்றுக்கொண்டிருக்கிறேன்.
ம் ம் இப்போ நாளைக்கு நடைபெறுகிற போட்டி வந்து சித்திர போட்டியா? சித்திர போட்டி. சரி சரி, சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அந்த போட்டியிலும் கலந்து கொண்டு தேசிய ரீதியில் பங்கு பெற்று முதலாம் இடத்தை பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்திருக்கிறேன்.
வந்திருக்கிறீங்க. சரி, முதலாம் இடம் உங்களுக்கு கிடைக்கும், கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வாழ்த்துறோம்.
Thanks.
பல போட்டியாளர்கள் வருவாங்க, பலத்த போட்டியாக இருக்கும். சரி, நாளைய தினம் போட்டியில் பங்கு கொள்ள இருக்கின்ற எல்லோருக்கும் நாங்கள் தேசிய தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். சரி, சொல்லுங்கள், வேறு உங்களுடைய இப்போதைய முன்னெடுப்புகள்லாம் எப்படி இருக்குது? சார் இருக்கிறாங்க, ஏஓ அனல்.
அவரின் வழிகாட்டலில் மிகவும் சிறப்பாக தான் இருக்கிறது.
ம்
அவர் சொல்கின்ற விடயங்கள் கேட்கும் போதெல்லாம் மகிழ்ச்சியை தருகிறது, உற்ச ஒரு உத்வேகத்தை கொண்டு வருகிறது நமக்கு.
ம் சரி, இப்போ நீங்கள் யருக்ஷனை வந்து சித்திரத்தை வரைய வச்சு கண்டுபிடிச்சிங்க. ஆ, இது இவருக்குள்ள என்னமோ இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடி இப்போ தேசிய மட்டத்துக்கு வந்து அவர் ஒரு முத்திரை பதிச்சிட்டார். எங்களுடைய கிதுஷனை எப்படி கண்டுபிடிச்சிங்க?
கிரீஷன் வந்து ஆரம்பத்திலே சாதாரண தரத்திலே கற்றுக்கொண்டிருக்கிற போது அவருடைய சில விடயங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் ஊக்கப்படுத்தியது.
ம்
இவரை இன்னும் நாங்கள் வழிப்படுத்தினால் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஏழுக்கு வரும்போது, உயர்தரத்திற்கு வரும்போதும் அவர் வந்து சித்திர பாடத்தினை தெரிவு செய்தார்.
ம் ஆ
ஆறு மாணவர்கள் கல்வி கற்றுக்கொண்டு இருக்கிறார்கள் சித்திரத்திலே. ஆனால் அந்த ஆறு மாணவர்களும் இவருடைய திறமை தனித்துவமாக அடையாளம் காணப்பட்டது.
தெரிந்தது. ம் ம்
அந்த வகையிலே இவர் விடுகிற ஒவ்வொரு பிழைகளையும் திருத்தி உண்மையில் வலயம் மட்டம் வரை தான் அந்த பாடசாலையிலே சித்திர போட்டியிலே பங்கு பெற்றி சென்றிருக்கிறார்கள் இதுவரை இதுவரை காலமும்.
ம்
ஆனால் வலயத்தையும் தாண்டி நான் பயணிக்க வேண்டும், அதற்காக நான் மிக கடுமையாக உழைக்க வேண்டும் என்று கருதி இவர்களை வழிப்படுத்தி நல்வழிப்படுத்தி அப்படியே கொண்டு மாவட்டம், மாகாணம், தேசிய ரீதியிலே கொண்டு வந்திருக்கிறேன்.
ம்
அந்த வகையிலே தெற்காசிய பிராந்திய நாடுகளுக்கு இடையிலான அந்த கடலை பாதுகாப்பது தொடர்பான ஒரு போட்டியிலே தேசிய ரீதியில் ஐந்து மாணவர்கள் சிறப்பாக சிறப்பு சான்றிதழை பெற்று ஜனாதிபதியை சந்திப்பதற்காக கொழும்பு வந்திருந்தார்கள்.
ம்
உண்மையில் அது ஒரு பாடசாலைக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையை தேடி தந்தது.
ம்
அதையும் தாண்டி இன்னும் பல போட்டிகளோடு இவர் பங்கு பெற்றிருக்கிறார்.
ம்
அது சார்ந்து இலங்கையிலே நடைபெறுகிற போட்டிகள் நாளையும் நாளை மறுதினமும் நடைபெற இருக்கிறது. அந்த போட்டிகளிலே பங்கு பெற்றுவதற்காக அவர் வந்திருக்கிறார்.
ம்
நானும் அவரோடு சேர்ந்து ஆசிரியர் என்ற ரீதியிலே நானும் வெற்றி பெற்றிருக்கிறேன்.
ம்
ஆகவே நானும் அவரோடு போட்டி போடுகிறேன்.
ம் சரி, இப்போ நீங்கள் பிள்ளையெல்லாம் அடையாளம் கண்டு இப்படி ஊக்கப்படுத்திட்டு இருக்கிறீங்க. பாடசாலையில் பிள்ளைகளுக்கான அல்லது இது போன்ற துறைகளை சாதிப்பவ சாதிக்க இருப்பவர்களுக்கான வழிகாட்டல் அல்லது உறுதுணைகள் எப்படி இருக்கின்றன?
நிச்சயமாக என்னுடைய பாடசாலை சார்ந்து மா மாத்திரமல்ல, நான் இலங்கையிலே பல மாகாணங்கள் அல்லது மாவட்டங்களிலும் இது தொடர்பாக சித்திர செயலமர்வு தொடர்பாகவும் மாணவர்களை ஒழுங்குபடுத்தி வழிப்படுத்தி கொண்டிருக்கிறேன்.
ம் ம்
நிறைய மாணவர்கள் உண்மையில் என்னிடமிருந்து கல்வி கற்றவர்கள். அவர்களுடைய உயர்வு உண்மையில் இன்றும் மகிழ்ச்சி தருகிறது.
ம்
கொழும்பிலும் கூட இருக்கிறார்கள், பெரிய தொழிலதிபராக இருக்கிறார்கள்.
ம்
உண்மையில் அதை விட மகிழ்ச்சி ஒன்றுமே இல்லை என்று தான் நான் சொல்லுவேன். உண்மையில் ஆசிரியர் என்பது மற்றவர்களை உயர்த்தி பார்ப்பது, அவர்களுடைய உயர்வு தான் எங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு மகிழ்வு.
ம்
அந்த வகையிலே பல மாணவர்கள் அப்படியான வழிகாட்டலினூடாக பிரகாசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
நிச்சயமாக, அதாவது எங்களுடைய வழிகாட்டலிலே நாங்கள் ஊக்கப்படுத்துகின்ற போது, எங்களை மிஞ்சி சாதிக்கின்ற போது உண்மையான சந்தோஷம் வரும். யாருக்கென்று சொன்னால் உண்மைக்குண்மையாக திறமைகளோடு இருக்கின்றவர்களுக்கும் பிறர் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணங்களோடு இருப்பவர்களுக்கும் தான். அந்த வகையில் உங்களுக்கு மிகப்பெரிய மாணவர்களுக்கு இருக்கின்ற மகிழ்ச்சியை விட உங்களுக்கு அதிகமாக மகிழ்ச்சி இருக்கும்னு நான் நினைக்கின்றேன்.
நிச்சயமாக
சரி, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு ஓவியர் மட்டுமல்ல, பல கலைத்திறமைகள் உங்கள்கிட்ட இருக்குது. இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற கலைத்திறமைகளில் ஏதாவது ஒரு கலைத்துறையை தெரிவு செய்யுங்க அப்படின்னு சொன்னால் எதை நீங்கள் எடுப்பீங்க?
நான் வந்து அதிகமாக சித்திரத்தோடு தான் பயணித்திருக்கிறேன்.
ம்
என்னுடைய வாழ்வியலில் சித்திரம்தான் என்னை வழி நடத்தியிருக்கிறது. பொதுவாக நான்கு மாகாணங்களில் இருநூறு பாடசாலைக்கு மேலே சுவரோவியங்களை வரைந்திருக்கிறேன்.
ம்
அதனால் இன்றும் பல பாடசாலைகளில் வரைவதற்கான முன்னெடுப்புகளை எடுத்துக்கொண்டிருக்கிறேன்.
ம்
உண்மையில் அது தொழில் என்பதை விட கலை, கலைத்துவமானது, ம மனித வாழ்வியலில் மகத்துவமானது
கலை ம் அதில் ஒரு ஆத்மார்த்தமான திருப்தி உங்களுக்குள்ளே இருக்கிறது.
இருக்கிறது.
சரி கிதுசன், இப்போ மாணவர்கள் சாதிக்கிறார்கள், அதே நேரம் படிப்பையும் கோட்டை விட்டு, கலையையும் கோட்டை விட்டு, விளையாட்டையும் கோட்டை விட்டு சீரழித்து வாழ்க்கையை சீரழித்து கொள்ளுகின்றவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள் இல்லையா? அப்படி இருக்கின்ற போது நீங்கள் படிப்பில் எப்படி? நல்ல நல்ல சரி, இந்த கலைத்துறைக்குள்ளே நீங்கள் உங்களுக்கு நீங்கள் ஈடுபடுறது வந்து உங்களோட படிப்புக்கு பாதிப்பா இல்லையா? இல்லாட்டி மற்ற மாணவர்களோட ஒப்பிட்டு பார்க்கக்குள்ளே உங்களுக்கும் போய் விளையாடணும் இதெல்லாம் தேவையில்லை அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் வரலையா?
இல்லை, அப்படிலாம் இல்லை. கலை என்பது ஒரு பொக்கிஷம் போல்.
ம்
அதில் ஆர்வம் காட்டினால் கலையோடு நாம் பயணித்து கொண்டிருப்போம்.
ம்
கலையோடு இருந்தால் கலை தான் பெரிதாக தெரியும்.
ம் இப்போ உங்களுக்கு பாடசாலை மட்டத்தில் நீங்கள் பல மேடைகளை கண்டிருப்பீங்க, ஸ்டேஜில் ஏறி பல நிகழ்ச்சிகள் செஞ்சுருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு இதுவரைக்குமான காலப்பகுதியில் கிடைச்ச மிகப்பெரிய அங்கீகாரம் எது பாடசாலையில்?
பாடசாலையில் எங்கே கிடைத்தது
ஆ அந்த பாடசாலையே உங்களோட ஃப்ரெண்ட்ஸையே முழு பாடசாலையை உங்களை கொண்டாடி ஒரு தருணம் இருந்திருக்குமே, அப்படி ஏதாவது நடந்திருக்கா?
நடந்திருக்கிறது. பாடசாலையில்
ம் எந்த எந்த சந்தர்ப்பமா சொல்லுங்கள்.
சந்தர்ப்பங்கள் மேடையில் ஏறி நிறைய தரம் ஓவியம் சம்பந்தமாக அதிகமாக ஏறி ஏறி இருக்கிறேன் மேடையில்.
ஆஹா. ம் நீங்கள் நல்லா கவிதையிலே ஆர்வம் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
ஓவியம் கவிதை எழுது
ஆ சரி சரி, ஏதாவது கவிதைகள் சொல்லி காட்ட முடியுமா? ஆ இப்போ உடனே கஷ்டம் என்ன? கவிதை நூல்கள் வெளியிடுற ஐடியா இருக்குதா
காலப்போக்கில் வெளியிடலாம்.
காலப்போக்கில்? ம் சேர விட்டுறாதீங்க. சரி, இப்போ நீங்கள் உங்களுக்குள்ள கவிதை, ஓவியம் ரெண்டையும் தவிர வேறு என்ன திறமைகள் இருக்குன்னு சொல்லி நீங்கள் அடையாளம் கண்டிருக்கிறீங்க?
நான் டான்ஸில் ஆடுவேன், நடனம் செய்வேன்.
நடனம் என்ன, எந்த
மெகா மெகா டான்ஸ்.
ம் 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 நடன திறமையும் இருக்குது. சரி, இப்போ பார்த்தா உங்களுக்குள்ளேயும் பல திறமைகள் இருக்குது. எந்த துறையில் நான் எதிர்காலத்தில் மிளிரணும், ஜொலிக்கணும், பிரகாசிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படுறீங்க?
ஓவியத்துறையில் ஒரு ஆசிரியராகவும் ஓவியத்துறையை எல்லாருக்கும் சொல்லி உலகத்தில் பரப்புறதுக்காக, கற்றுக் கொடுக்கறதுக்காக ஓவியத்துறையில் பயணி காலங்களில் ஓவியத்துறையில் இருக்கணும்னு ஆசை.
ம் ம். ம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ம் சரி, ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
Thank you sir.
உங்களுடைய எண்ணங்களும் எதிர்பார்ப்புகளும் ஈடேற வேண்டும், இலக்கை நீங்கள் அடைய வேண்டும் என நாங்களும் தேசிய தொலைக்காட்சியின் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாழ்த்துக்கள்.
Thank you sir.
Right, ரொம்ப நன்றி. இப்படியான மாணவர்களை உருவாக்கி வழிநடத்தி அவர்களை நல்ல களம் காண செய்து வருகின்ற ஆனந்தத்தில் ஓர் அனல் இல்லை, ஆனந்தத்தில் மேலும் ஒரு ஆனந்தம் <laughs> ஏயோ அனல் அவர்கள், உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், உங்களுக்கும் மனப்பூர்வ நன்றிகள்.
நிச்சயமாக. நன்றிகள். நன்றி, நன்றி, நன்றி.
மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம்.
நிச்சயமாக.
சரி, இந்த அளவோடு இன்று இந்த முதலாவது கலந்துரையாடல் பகுதியை நாங்கள் நிறைவு செய்து கொள்கின்றோம். துறை நீலாவணை மகாவித்யாலயத்தைச் சேர்ந்த இரண்டு மாணவர்கள், ஒருவர் தேசிய அளவிலே சாதனை படைத்து விட்டார், இன்னும் ஒருவர் சாதனை படைக்க காத்திருக்கின்றார். அவர்கள் இருவரையும் சந்தித்தோம். அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கின்ற உந்துதலாக இருக்கின்ற ஆசிரியரையும் சந்தித்தோம். மீண்டும் அவர்களுக்கு நன்றி கூறி இந்த முதலாவது கலந்துரையாடல் பகுதியை நிறைவு செய்து கொள்கின்றோம். பாடல், விளம்பரம் அவற்றையெல்லாம் தொடர்ந்து மீண்டும் இரண்டாவது கலந்துரையாடல் பகுதியிலே சந்திப்போம்.